அம்மா, இவ என்னைய கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்றா.
ஓ, அப்படியா சொல்றா? ஆனா இதுக்காக நீ கோவிச்சுக்க வேணாம். ஏன்னா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்ற வாக்கியத்துல கழுதைக்கு அப்படின்ற வார்த்தைக்கு கழுதை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கழு அப்படின்னா அது ஒரு கோரை புல். அந்த புல்லை பதப்படுத்தி தயார் பண்ற பாயிலிருந்து கற்பூர வாசனை வரும். அதாவது கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை, சரியா? இனிமேல யாராவது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொன்னா நாம கோவிச்சுக்க கூடாது, சரியா?
அம்மா, இவ கூட இவன் கூட என்ன தெரியுமா சொல்றான்? மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கலாமான்னு சொல்றான்மா.
ஓ, அப்படியா சொல்கிறான். ஆனால் அந்த பழமொழிக்கும் அது அர்த்தம் இல்லை கண்ணா. அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னென்னா, மண் குதிரை அப்படிங்கிறத மண் குதிர் ஐ அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கணும். மண் குதிரைன்னு நம்ம எடுத்துக்கூடாது. மண் குதிர் அப்படின்னா என்ன தெரியுமா? இந்த பாருங்கள், ஆற்றில் இருக்குது இல்லையா, அந்த ஆற்று நடுவில் மண் மேடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் மண் குதிர். அதை நம்பி அந்த நம்ம ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு கடந்து போயிடலாம், தண்ணீரை கடந்து ஆற்றை கடந்து வந்துடலாம்னு நினைக்கிறது தப்பு. ஏன்னா திடீர்னு வெள்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மண் கரைஞ்சி போயிடும் இல்லையா, நம்ம ஆற்றோட அடிச்சுட்டு போயிடுவோம். அதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. மண் ஆற்றின் நடுவில் இருக்கக்கூடிய மண் குதிர், அதை நம்பி மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பழமொழியினுடைய உண்மையான அர்த்தம். இப்போ புரிஞ்சுதா? இதுபோல் தமிழில் நிறைய பழமொழிகள் இருக்குது. அந்த பழமொழிகளுக்கெல்லாம் என்ன நம்ம பொருள் கொள்ளணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போமா? பாருங்கள். ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான் அப்படிங்கிறது பழமொழி. நாம் எப்படி எடுத்துக்கிறோம்? அதுக்கு ஆயிரம் மக்களை, அதாவது நோயாளிகளை கொன்றவன் அரை வைத்தியன் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அதனுடைய உண்மையான பொருள் என்ன தெரியுமா? ஆயிரம் வேரை கொண்டு வந்தவன் அரை வைத்தியன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேரை கொண்டு, அதாவது மூலிகை வைத்தியம் தானே அந்த காலத்தில் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வேர்களுடைய அடையாளம் தெரிஞ்சுதுன்னா அந்த வைத்தியன் வந்து சிறப்பான ஒரு வைத்தியனாக இருப்பான். ஒரு ஆயிரம் வேராவது தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ஆயிரம் வேரை கொண்டு வந்தவன் அரை வைத்தியன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இந்த பழமொழியை நம்ம என்ன செய்துட்டோம்? பதினாறு குழந்தைகளை பெற்று வளமான வாழ்க்கை வாழணும்னு திருமண வீடுகள் எல்லாம் அர்த்தம் புரிஞ்சு நம்ம சொல்லிடுவோம். உண்மையான அர்த்தம் பதினாறு வகையான செல்வங்கள்: கல்வி, அழியா புகழ், வலிமை, நன்மக்கள், நன்மக்கள்னா நல்ல குழந்தைகள், தீதற்ற செல்வம், நிறைந்த தானியம், நல்ல ஊழ்.
இன்ப நுகர்ச்சி, நுண்ணிய அறிவு, ஒப்பற்ற அழகு, சிறந்த பெருமை, சீரான இளமை, மனத்தில் துணிவு, வாழ்நாள் நல்ல நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படிங்கிறது, நோயின்மை, துணிவு. இந்த பதினாறு வகையான செல்வங்களைத்தான் நம்ம பெற்று வாழ்க்கையில் வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறதுக்கு பேர் தான் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்றது. அடுத்த பழமொழி என்னென்னா, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அர்த்தம் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? எந்த வேலைக்கு போவது என தெரியாமல் நிற்பவன் தான் போலீஸ் வேலைக்கு போவான், வேறு வேலைக்கு போக வழி இல்லாதவன் வாத்தியார் வேலைக்கு போவான் அப்படின்ற மாதிரி நம்ம அர்த்தம் எடுத்துக்குவோம். ஆனால் உண்மையிலேயே அதற்கு என்ன அர்த்தம்னா, போக்கு கற்றவருக்கு போலீஸ் வேலை, வாக்கு கற்றவருக்கு வாத்தியார் வேலை. அதாவது மற்றவருக்கு வாழ்க்கையின் சரியான போக்கு பற்றி கற்றுக் கொடுப்பவருக்கு போலீஸ் வேலை, மற்றவருக்கு வாக்கு கற்றுக் கொடுப்பவருக்கு வாத்தியார் வேலை அப்படிங்கிறது தான் போக்கு கற்றவருக்கு போலீஸ் வேலை, வாக்கு கற்றவருக்கு வாத்தியார் வேலை. சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா, படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்னு சொல்கிறது. இந்த பழமொழி வந்து படித்த பா படித்தவன் வந்து எப்படி பாட்டை கெடுக்க முடியும், எழுதுனவன் எப்படி ஏட்டை கெடுக்க முடியும் இல்லையா? அதுவும் தவறான பொருள் தான். படித்த படித்தவன் பாட்டை கொடுத்தான், நிறைய பாடல்களை எழுதி கொடுத்தது தான் படித்தவன் பாட்டை கொடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கொடுத்தான், எழுதுனதுனால நமக்கு ஏடுகள் கிடைக்குது அப்படிங்கிறது தான். அடுத்த பழமொழி, மனது புண்பட்டிருக்கும் போது புகைவிட்டு ஆற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன பொருள்னா, மனது புண்பட்டிருக்கும் பொழுது தமக்கு பிடி பிடித்த வேறொரு செயலில் மனதை புகவிட்டு நம்ம அந்த துன்பத்தை குறைச்சிக்கணும். அதுதான் புண்பட்ட மனதை புகவிட்டு ஆற்று, புகை அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அடுத்தது, ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆயிரம் பொய் சொல்லி எங்கேயாவது ஒரு கல்யாணம் பண்ணலாமா? அது தவறு இல்லையா? அப்புறம் எப்படி அந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க? அப்போது அதற்கு உண்மையான அர்த்தம் என்ன? ஆயிரம் பேரிடம் போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு அப்படிங்கிறது தான் அவங்க ஆயிரம் பொய் சொல்லின்னு ஆக்கிட்டாங்க. அடுத்தது, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இந்த பழமொழி வந்து நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம்? யானைன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். யானைக்கும் பூனைக்கும் நம்ம தொடர்பு படுத்திட்டோம். ஆனால் அதனுடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, ஆனை, ஆ நெய் அப்படின்னா ஆனா பசு, பசு நெய், பூ நெய் அப்படின்னா பூ நெய் அப்படின்னா தேன், பூன்லேருந்து பூலேருந்து வரக்கூடிய எண்ணெய் மாதிரியான பொருள் அது வந்து தேன். அந்த ஆ நெய் அதிகமாக சாப்பிட்டோன்னா, பசு நெய்யை நம்ம அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா, தேனில் தான் அந்த காலத்தில் மருந்தெல்லாம் நம்ம சாப்பிடுவோம். அதனால் தேன் சாப்பிட்றதுக்கு ஒரு காலம் வந்துடும் அப்படிங்கிறது தான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்றது பழமொழி.
அடுத்தது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? கைப்பூனுக்கு கண்ணாடி தேவையான்னு நம்ம சொல்லணும். கைப்பூன் அப்படின்னா கையில் அணியக்கூடிய அணிகலன். கைப்புண்ணை நம்ம சொல்லக்கூடாது, கைப்பூன். அடுத்தது அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான்னு ஒரு பழமொழி. அற்பன் அப்படின்னா கீழ்த்தரமானவன் அப்படின்ற பொருள், கீழான வேலைகளை செய்யக்கூடியவர். அவங்களுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான். இதில் எதுவுமே பொருள் இல்லாமல் இருக்குது இல்லையா? ஆனால் உண்மையான பொருள் அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியில் கூட கொடை கொடுப்பான். கொடை அப்படின்னா தானம் கொடுப்பது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. சூடுனா நம்ம சூடு போடுறது நம்ம எடுத்துக்கூடாது. நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, அழுத்தமான சுவடு பதிக்கக்கூடிய மாடு தான் அதிகமான பலம் வாய்ந்தது. அப்போ அதுதான் நல்ல வலிமையான மாடு. கால் தடம், சுவடு, மாட்டுக்கு ஒரு சுவடு, சுவடை கண்டு பார்த்து நம்ம மா மாடுகள் வாங்கணும் அப்படிங்கிறது தான். பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. இதுக்கு என்ன பொருள்? நம்ம பந்தியில் போய் முதல்ல உட்காந்து சாப்பிட்டோம்னா சாப்பாட்டில் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி போரில் படைக்கு பின்னாடி நின்றுக்கிட்டால் உயிருக்கு ஆபத்து வராதுன்னு நம்ம பொருள் கொண்டுக்கிறோம். ஆனால் அந்த பொருள் கிடையாது. பந்திக்கு முந்து என்பது சாப்பிட போகும்போது நமது கை முன்னோக்கி செல்லும். ஆனால் போரில் வில்லின் நாணை இழுக்க கை பின்னால் செல்லும். அந்த இடம் நோக்கி நம்ம கை எப்படி செயல்படுதோ அது மாதிரி நாமளும் இடம் நோக்கி சரியான இடத்துல முந்தணுமோ அந்த இடத்துல முந்தணும், எந்த இடத்துல பிந்தணுமோ அந்த இடத்துல பின் பின்னாடி செல்லணும் அப்படிங்கிறது தான் அதுக்குள்ள பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா ப களவும் கற்று மற அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது களவும் கற்றுனா திருட்டுன்னு அர்த்தம். களவுனா திருடுதலை கற்றுக்கொண்டு மறக்கணும் அப்படின்றத பொருள் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி கிடையாது. களவும் கத்தும் மற, அதாவது களவுனா திருட்டு, கத்துனா பொய் சொல்லுதல். கற்றுங்கிறது இந்த இடத்துல வரக்கூடாது, கத்து அப்படின்னு வரணும். அப்படின்னா பொய் சொல்லுதல். திருட்டையும் பொய் சொல்லுதையும் நம்ம சுத்தமாக மறந்துடணுங்கிறது தான் அதனுடைய பொருள். அடுத்து ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னது? ஆறு வயதுலேயும் செத்துருவாங்க, நூறு வயதுலேயும் செத்துருவாங்க அப்படின்ற பொருளை நம்ம கையாளுறோம். ஆனால் அதனுடைய உண்மையான பொருள் ஆறு பேரோடு இருந்தாலும் சாவு, நூறு பேரோடு இருந்தாலும் சாவு. மகாபாரதத்தில் பார்த்திங்கன்னா கர்ணன் வந்து பஞ்ச பாண்டவர்கள் ஐவரோடு சேர்ந்து நான் ஆறாவதாக இருந்தாலும் வந்து இறப்பு தான் வரும். அதே மாதிரி நூறு பேரோடு சேர்ந்து நான் நின்னாலும் கௌரவர்கள் துரியோதனனுடைய தலைமையில் இருப்பாங்க இல்லையா சகோதரர்கள், அந்த பக்கம் நின்னாலும் எனக்கு இறப்பு தான் வரும்னு சொல்லுவான். அதுதான் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்ற பொருளில் சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்தது அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நல்லா அடி கொடுக்கணும்னு அர்த்தமா? அப்படி தான் நம்ம பொருள் கொள்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இறைவனின் திருவடிகளை தான் அடின்னு சொல்கிறாங்க. இறைவனின் திருவடிகளை எண்ணுவதால் அனைத்து காரியங்களும் நமக்கு பலன் தரும். நம் கூட பிறந்தவர்கள் கூட நமக்கு உதவி செய்யலைன்னா கூட இறைவன் உதவி செய்வார் அப்படிங்கிறதுக்காக அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டார்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும் அப்படின்னு ஒரு பழமொழி. அப்படின்னா என்னது? நாயை துரத்திட்டே போகணுமா? அப்படி கிடையாது. நாயை பார்க்கும்போது அதை அடிக்க கல் கிடைக்கவில்லை, கல் கிடைக்கும்போது அடி வாங்க நாய் கிடைக்கவில்லைன்னு எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த பழமொழி கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நாய் அப்படின்றத இங்கே நம்ம நாயகன் அப்படின்னு அர்த்தத்தில் எடுத்துக்கணும். நாயகனைன்றதை தான் நாயைன்னு மாறிப்போச்சு. இறைவன், நாயகன்னா இந்த இடத்துல இறைவன். கோவிலில் இறைவனை வணங்கும்போது கல்லில் தானே செஞ்சுருப்பாங்க. அந்த கல் நமக்கு தெரியாது, இறைவனாகத்தான் நமக்கு தெரியும். இறைவனாக நினைத்து பார்க்கும்போது கல் தெரியாது. அதே மாதிரி கல்லாக பார்த்தோன்னா நமக்கு இறைவனாக தெரியாது. அது நம்ம கண்ணோட்டம் ரொம்ப முக்கியன்றது தான். எந்த செயலானாலும் நாம் பார்க்கும் கண்ணோட்டம் முக்கியம். அதனால தான் அதை வந்து கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும் அப்படின்னு சொல்கிறது தான் அது சரியான பழமொழி.